Navratri day three ஓட குட்டி ஸ்டோரி பார்க்கறதுக்கு முன்னாடி நான் இப்போ வடபழனி கோயிலுக்கு வந்திருக்கேன். அங்க ஒரு அட்டகாசமான கொலு வச்சிருக்காங்க, அதை உங்களுக்கு காட்டவா? வாங்க. ஸோ navaratriday three ஓட ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, டே ஒன்ல சைலபுத்திரியா இருந்தாங்க, டே டூல பிரம்மச்சாரியா கடும் தவம் இருந்து சிவனை போய் அடைஞ்சிட்டாங்களா. இப்ப ரெண்டு பேருக்கும் கல்யாண ஏற்பாடுகள் ரொம்ப சிறப்பா நடந்துட்டு இருக்கு. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா உலகமே உலகமே மேலோகம் கீழோகம் ஒட்டுமொத்த பிரபஞ்சமே மிரண்டு போற மாதிரி ஒரு பிரம்மாண்ட திருமணத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. பத்திரிகைகள் எல்லா தெய்வங்களுக்கும் கொடுத்தாச்சு, முனிவர்கள் ரிஷிகள் எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. எல்லாருமே கிளம்பி மண்டபத்துக்கு வந்து நின்னாச்சு. இப்போ வந்து அம்மன் வந்து அத்தனை அழகா ரெடி ஆகி சிவனுக்காக வெயிட்டிங். ஆனா நம்ம தலைவர் சிவன் கிளம்புறாரு. எப்படி கிளம்புறாரு? உடம்பு பூரா சும்மா அப்படி ஆஹ் சாம்பல் எடுத்து பூசிக்கிட்டு, கழுத்துல வந்து பாம்பை மாட்டிக்கிட்டு, உடம்பு பூரா அந்த டெமன்ஸ் இருக்கிற மாலையை போட்டு அவரோட ரெகுலர் பேட்டர்ன்ல அவர் கிளம்பி அப்படி உள்ள வர்றாரு. இங்க பொண்ணு வீட்டுல செம்ம எக்ஸ்பெக்டேஷன், எல்லாரும் அப்படி ஹாப்பியா நின்று எங்க மாப்பிள்ள வரலையே வரலையேன்னு பார்த்தா இவர் இப்படி வரதை பார்த்தோன்னே பர்வதராஜா ஷாக்கு. அவரோட ஒய்ஃப் மைனா அப்படிங்கிற அந்த குவீன் வந்து, அதாவது பார்வதி தேவியோட அம்மா வந்து மயக்கமே போட்டு வந்துட்டாங்க, என்னது மாப்பிள்ளை எப்படி வந்திருக்காரு. இதை பார்த்து அம்மன் என்ன பண்ணாங்க, சிரிச்சுட்டு உடனடியா அவங்க சாஃப்டா இருந்த அந்த வடிவத்தை மாத்திட்டு அப்படி ஒரு ரூபம் எடுத்தாங்க பாருங்க. பத்து கைகளோட ஒரு மிகப்பெரிய புலி மேல ஏறி அவங்க அழகா வந்த வடிவம் தான் சந்திரகாந்தா அப்படிங்கிற வடிவம். அதாவது நார்த் இந்தியா சைட்ல சந்திரகாந்தான்னு சொல்றாங்க, நம்ம ஊர் சைட்ல வராகி அம்மன் அப்படின்னு சொல்றாங்க. வராகி அம்மனை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வராகமூர்த்தியோட துணைவி தான் வராகி அம்மன். பராசக்தி வந்து மகிஷனை எதிர்த்து போர் புரிஞ்சும் போது அவங்களோட படை தளபதியா இருந்து ஃபைட் பண்ண வராகி அம்மன் நம்ம பக்கம். சோ அந்த பக்கம் சந்திரகாந்தா அழகா இப்படி மாறணும்னே சிவன் அப்படி பாக்குறாரு. நீங்க இப்படி வந்தா நான் இப்படிதான் நான் ரெடியாகி வருவேன்னு சிவன் சிரிச்சுட்டு அடுத்த செகண்டே நார்மலா அப்படி ஸ்மார்ட்டா ஒரு கோலத்துக்கு மாறிக்கிறாரு. சந்திரகாந்தா வடிவெடுத்த அந்த குட்டி ஸ்டோரி தான் இன்றைய இந்த குட்டி சந்திரகாந்தா தேவியை இன்னைக்கு நீங்க வணங்குறதுக்கு அணிய வேண்டிய கலர் ப்ளூ கலர், பண்ண வேண்டிய சாப்பாடு என்னன்னு பாத்தீங்கன்னா காராமணி சுண்டல் அண்ட் சர்க்கரை பொங்கல், பாட வேண்டிய ராகம் பாத்தீங்கன்னா காம்போதி, கொடுக்க வேண்டிய மலர்கள் பாத்தீங்கன்னா முல்லை.